அனைத்து நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் 801 பெருக்கல் 658 இதை கால்குலேட் பண்ணோம்னா 058 இதில் இருந்து வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி 0வும் 8ஆம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் 08 ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. 802. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் 0 பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. இன்றைக்கி ஏபி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. நண்பா மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தோம்னா, அதாவது பெருக்கல் முறையில் 870 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 729 பெருக்கல் 870 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 729 பெருக்கல் 870 இதை கால்குலேட் பண்ணோம்னா 634 230. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 230 நோட் பண்ணிக்கிறோம். 230. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 331. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது ஏபி ரெண்டுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. 331 பெருக்கல் 870 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 331 பெருக்கல் 870 இதை கால்குலேட் பண்ணோம்னா 287 970. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 970 நோட் பண்ணிக்கிறோம். 970. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 954. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 954 பெருக்கல் 870 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 954 பெருக்கல் 870 இதை கால்குலேட் பண்ணோம்னா 829 980. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 980 நோட் பண்ணிக்கிறோம். 980. அடுத்து பார்த்தீங்கன்னா 553 பெருக்கல் 870 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 553 பெருக்கல் 870 இதை கால்குலேட் பண்ணோம்னா 481 110. இதில் கடைசி நம்பர் 110 நோட் பண்ணிக்கிறோம். 110. 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 904. 0 பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 904 பெருக்கல் 870 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 904 பெருக்கல் 870 இதை கால்குலேட் பண்ணோம்னா 786 480. இதில் கடைசி நம்பர் 480 நோட் பண்ணிக்கிறோம். 480. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 538. எட்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 538 பெருக்கல் 870 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 538 பெருக்கல் 870 இதை கால்குலேட் பண்ணோம்னா 468 060. இதில் கடைசி 060 நோட் பண்ணிக்கிறோம். 060. அடுத்து பார்த்தீங்கன்னா 784 பெருக்கல் 870 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 784 பெருக்கல் 870 இதை கால்குலேட் பண்ணோம்னா 682 080. இதில் கடைசி நம்ம 080 நோட் பண்ணிக்கிறோம். 080. அடுத்து பார்த்தீங்கன்னா 324 பெருக்கல் 870 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 324 பெருக்கல் 870 இதை கால்குலேட் பண்ணோம்னா 281 880. இதில் கடைசி நம்ம 880 நோட் பண்ணிக்கிறோம். 880. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 832. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 832 பெருக்கல் 870 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 832 பெருக்கல் 870 இதை கால்குலேட் பண்ணோம்னா 723 840. இதில் கடைசி நம்ம 840 நோட் பண்ணிக்கிறோம்.
840. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 878. எட்டாம் நம்பர் ஏ போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. 878 பெருக்கல் 870 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 878 பெருக்கல் 870 இதை கால்குலேட் பண்ணோம்னா 763 860. இதில் கடைசி 860 நோட் பண்ணிக்கிறோம். 860. அடுத்து பார்த்தீங்கன்னா 272 பெருக்கல் 870 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 272 பெருக்கல் 870 இதை கால்குலேட் பண்ணோம்னா 236 640. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது கடைசியில் இருக்கிற நம்பர் 640 நோட் பண்ணிக்கிறோம். 640. இதில் ரெண்டு நம்பர் எடுத்து நீங்கள் நம்பரில் பாஸ் இருக்குது. நாலாம் நம்பரும் ஜீரோவும். 904. ஜீரோ பார்த்தோம்னா பி போர்ட்லையும் நாலாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. 904 பெருக்கல் 870 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 904 பெருக்கல் 870 இதை கால்குலேட் பண்ணோம்னா 786 480. இதில் கடைசி 480 நோட் பண்ணிக்கிறோம். 480. இதில் ரெண்டு நம்பர் அடுத்து நீங்கள் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. நாலாம் நம்பரும் எட்டாம் நம்பரும், அதாவது 844. எட்டாம் நம்பர் ஏ போலியும் நாலாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. 844 பெருக்கல் 870 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 844 பெருக்கல் 870 இதை கால்குலேட் பண்ணோம்னா 734 280. இதில் கடைசி 280 நோட் பண்ணிக்கிறோம். 280. அடுத்து பார்த்தீங்கன்னா 535 பெருக்கல் 870 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 535 பெருக்கல் 870 இதை கால்குலேட் பண்ணோம்னா 465 450. இதில் கடைசி நம்ம 450 நோட் பண்ணிக்கிறோம். 450. இதில் ரெண்டு நம்பர் அடுத்து நீங்கள் நம்மளை பாஸ் ஆயிருக்கு. அஞ்சாம் நம்பரும் ஜீரோவும் 150. அஞ்சாம் நம்பர் பி போர்ட்லையும் ஜீரோ பார்த்தோம்னா சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டில் ஒரு அருமையான வினிங் வந்திருக்கு. 150 பெருக்கல் 870 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 150 பெருக்கல் 870 இதை கால்குலேட் பண்ணோம்னா 130 500. இதில் கடைசி நம்பர் 500 நோட் பண்ணிக்கிறோம். 500. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்து நீங்கள் நம்மளை பாஸ் ஆயிருக்கு. 553. அஞ்சாம் நம்பர் ஏ பி ரெண்டுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. 553 பெருக்கல் 870 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 553 பெருக்கல் 870 இதை கால்குலேட் பண்ணோம்னா 481 110. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் 110 நோட் பண்ணிக்கிறோம். 110. அடுத்து பார்த்தீங்கன்னா 247 பெருக்கல் 870 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 247 பெருக்கல் 870 இதை கால்குலேட் பண்ணோம்னா 214 890. இதை கடைசியில் நான் 890 நோட் பண்ணிக்கிறோம். 890. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த நீங்கள் நம்மளை பாஸ் ஆயிருக்கு. 0 60. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. 0 60 பெருக்கல் 870 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 0 60 பெருக்கல் 870 இதை கால்குலேட் பண்ணோம்னா 522 0. இதில் கடைசி 200 நோட் பண்ணிக்கிறோம். 200. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த நீங்கள் நம்மள பாஸ் ஆயிருக்கு. 801. ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 801 பெருக்கல் 870 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 201 801 பெருக்கல் 870 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 696 870. இதில் கடைசி ஒன்று 870 நோட் பண்ணிக்கிறோம். 870. இதில் ரெண்டு நம்பர் இன்றைக்கான வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. எட்டாம் நம்பரும் ஜீரோ 802. எட்டாம் நம்பர் ஏ போலியும் ஜீரோ பார்த்தோம்னா பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 802 பெருக்கல் 870 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 802 பெருக்கல் 870 இதை கால்குலேட் பண்ணோம்னா 697 740. இதில் கடைசி வேறு 740 நோட் பண்ணிக்கிறோம். 740 இதிலிருந்து வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்கு நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது 26/7/2024 நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். 27ஆம் தேதி கர்னியா KR 664வது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னன்னு பார்த்தோம்னா 1லிருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போர்டு வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறத பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். 1ஆம் நம்பர் ஏ போர்டு வந்து 5 நாள் ஆச்சு. 1ஆம் நம்பர் பி வந்து 21 நாள் ஆச்சு. ஒரு 9 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரும். 1ஆம் நம்பர் சி வந்து 1 நாள் ஆச்சு. 2ஆம் நம்பர் ஏ போர்டு வந்து 3 நாள் ஆச்சு. 2ஆம் நம்பர் பி போர்டு வந்து 12 நாள் ஆச்சு. அதாவது இன்னொரு 3 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும், மாதத்தில் 14 ஆயிரும். 2ஆம் நம்பர் சி போர்டு வந்து இன்னைக்கு வின்னிங் கொடுத்துருக்காங்க. 3ஆம் நம்பர் ஏ போர்டு வந்து 4 நாள் ஆச்சு. 3ஆம் நம்பர் பி வந்து 6 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். 3ஆம் நம்பர் சி போர்டு வந்து 4 நாள் ஆச்சு. 4ஆம் நம்பர் ஏ போர்டு வந்து 27 நாள் ஆச்சு. ஒரு 3 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். 4ஆம் நம்பர் பி போர்டு வந்து 3 நாள் ஆச்சு. 4ஆம் நம்பர் சி போர்டு வந்து 7 நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆச்சு. 5ஆம் நம்பர் ஏ போர்டு வந்து 6 நாள் ஆச்சு. ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். 5ஆம் நம்பர் பி போர்டு வந்து 4 நாள் ஆச்சு. 5ஆம் நம்பர் சி போர்டு வந்து 6 நாள் ஆச்சு. ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். 6ஆம் நம்பர் ஏ போர்டு வந்து 22 நாள் ஆச்சு. ஒரு 8 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். 6ஆம் நம்பர் பி போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. 6ஆம் நம்பர் சி போர்டு வந்து 28 நாள் ஆச்சு. ஒரு 2 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். 7ஆம் நம்பர் ஏ போர்டு வந்து 13 நாள் ஆச்சுன்னு ஒரு, அதாவது இன்னொரு 2 நாள் ஆச்சுன்னா மாதம் 16. 7ஆம் நம்பர் பி போர்டு வந்து 9 நாள் ஆச்சுன்னு ஒரு 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 16. 7ஆம் நம்பர் சி போர்டு வந்து 3 நாள் ஆச்சு. 8ஆம் நம்பர் ஏ போர்டு வந்து இன்றைக்கி பண்ணி கொடுத்துக்கிறாங்க. 8ஆம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டு வந்து 13 நாள் ஆச்சுன்னு ஒரு 2 நாள் ஆச்சுன்னா மாதம் 14. 8ஆம் நம்பர் சி போர்டு வந்து 10 நாள் ஆச்சு, 5 நாள் ஆச்சுன்னா மாதம் 14. 9ஆம் நம்பர் ஏ போர்டு வந்து 8 நாள் ஆச்சு. 9ஆம் நம்பர் பி போர்டு வந்து 24 ஆச்சுன்னு ஒரு 6 நாள் ஆச்சுன்னா மாதம் ஒரு மாதம் ஆயிரும். 9ஆம் நம்பர் சி போர்டு வந்து 19 நாள் ஆச்சு. ஒரு 11 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். 0 பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா பி போர்டு வந்து இன்றைக்கி பண்ணி கொடுத்துருக்காங்க. 0 பார்த்தோம்னா சி போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்ம ஏ போர்டில் 8ஆம் நம்பர், பி போர்டில் 0, சி போர்டில் பார்த்தோம்னா 2ஆம் நம்பர் 802. இன்றைக்கான வின்னிங் நம்பர் நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம். பெண்டிங் சார்ட் படி வராத நம்பர் கூட வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று என்ன நம்பர் கொடுத்துருக்காங்க பாருங்கள், 801. அதுக்கு அடுத்த நம்பர் அப்படியே 802 தொடர்ந்து வர மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. ஏபி போர்டில் ஒரே மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி போன மாதமும் இதே மாதிரி தான் கொடுத்துருந்தாங்க, இந்த மாதமும் இதே மாதிரி தான் கொடுத்துருக்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் 4ஆம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. 4ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். பி போர்டில் 1ஆம் நம்பர், அடுத்தது 9ஆம் நம்பர். சி போர்டில் பார்த்தோம்னா 6ஆம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா 9ஆம் நம்பர். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.